Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு உங்கள் பெயர் நீக்கப்படுகிறது, உஷாராக இருந்துக்கோங்க, அரசு அதிரடி அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நாடு முழுவதும் ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்திற்காகவே ரேஷன் கடைகள் மூலமாக மலிவு விலையில் அரிசி, பருப்பு, எண்ணெய், சர்க்கரை, கோதுமை போன்ற அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மத்திய மாநில அரசு சார்பில் வழங்கப்பட்டு வருகிறது. இதை தவிர கரீப் கல்யாண் அன்ன யோஜனா என்ற திட்டத்தின் கீழ் இலவசமாக உணவுப் பொருட்கள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகின்றன. அதாவது கொரோனா தொற்று உச்சத்தில் இருந்தபோது புலம்பெயர்ந்து வந்த தொழிலாளர்களுக்காகவே இந்த திட்டத்தை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியது. இந்நிலையில் தொடர்ந்து ஆறு மாதங்களாக ரேஷன் வாங்காத நுகர்வோரின் பெயர்களை லிஸ்டிலிருந்து நீக்கப் போவதாக அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இப்படி ஒரு அதிரடி மத்திய பிரதேச மாநிலத்தில் முதல் கட்டமாக துவங்கியிருக்கிறது. மேலும் நுகர்வோர் ரேஷன் பொருட்களை முறையாக பெற்றுக்கொள்ள வரவில்லை என்றால் பட்டியலில் இருந்தே அவரது பெயர் நீக்கப்பட்டு அவர்களது பெயர்கள் இனிமேல் கடைக்கு வெளியே உள்ள தகவல் பலகையில் ஒட்டப்படும் என்று அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. அது மட்டுமல்ல, இந்த அறிவிப்புக்கு பிறகும் நுகர்வோர் ரேஷன் கடைக்கு வரவில்லையானால் அல்லது இந்த நோட்டீஸ் போர்டினை பார்க்கும் பொதுமக்கள் சம்பந்தப்பட்டவர்களிடம் தகவல் தெரிவித்தும் ரேஷன் கடைக்கு வரவில்லையானால் அவர்களுக்கு ரேஷன் வாங்குவதில் விருப்பமில்லை என்றே கருதப்படும். பின்னர் அவர்களது பெயர்கள் நீக்கப்பட்டு தகுதியான நபர்களின் பெயர்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டு அவர்களுக்கு ரேஷன் கார்டுகள் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து ஆறு மாதங்களாக யார் யாரெல்லாம் ரேஷன் பொருட்களை பெறவில்லையோ அவர்களது பெயர்களை எடுக்கும்படி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறதாம். மேலும் கோடிக்கணக்கான குடும்பங்களுக்கு பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டம் பேருதவியாக திகழ்ந்து வரும் நிலையில் ரேஷன் அட்டைகளை வைத்திருந்தும் கூட சிலர் அதை சரியாக பயன்படுத்தாமல் இருப்பது புது தலைவலியை அரசுக்கு தந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.